நீங்க எல்லாம் சேவிச்சுன்றது நாச்சியார் கோவில்ல கருடனுக்கு தைல காப்பானது இப்ப நடக்க போறது. அதற்காக அதுக்காக இந்த இடத்துல கும்ப ஆவாகனம் இதெல்லாம் நடந்து கருடனுடைய மூலமந்திரம் தைலத்துக்குள்ள மூலமந்திரங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு இந்த இடத்துல. அதோடைய வீடியோவை நீங்க சேவிச்சுட்டு இருக்க. கருடனுடைய தைலமும் இதுல நீங்க சேவிக்கிறீர்கள். சேவிக்கிறதுனால எல்லா விதமான இஷ்டகாமியங்களையும் பூர்த்தி பண்ணி கொடுக்கிறார் கருட பகவான். ரொம்ப விசேஷம். கருடனுடைய மூலமந்திரமானது இப்ப ஹோமமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்க எல்லாம் சேவிச்சுட்டு இருக்கிறது கல்கருட பகவானு. எப்போதும் வெள்ளி கவச்சத்தோட தரிசனம் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்ப தைல காப்புங்கிறதுனால கருடனுக்கு முன்னாடி முகத்துக்கு முன்னாடி துணி மறைச்சிருக்கும், முகம் மட்டும்தான் நீங்க சேவிக்கலாம். இப்ப தரிசனம் பண்ணும்போது பாதி உடம்பு தரிசனமாகும். தைல காப்புங்கிறதுனால நாற்பத்தெட்டு நாளைக்கு இப்படிதான் பெருமாளை நீங்க கருட பகவானை தரிசனம் பண்ணலாம். அதனால ரொம்ப விசேஷம். இதை தரிசனம் பண்றதுனால வியாதிகள்லாம் நிவர்த்தி ஆறுது, சந்தான பிராப்தி உண்டாகும், ராகு கேது தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆறுறது ரொம்ப விசேஷம். தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாது. நீங்க சேவிச்சுட்டு இருக்கிறது கல்கருட பகவானை. நேர்ல வந்தேன்னாக்க வீடியோல பாக்குற, நேர்ல வந்தேன்னாக்க கண்ணாடியில பார்த்தேன்னா பாதி உடம்பு தரிசனமாகும். தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாது.